ஹலோ எவ்ரிவன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ வந்து எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் 2025 டாப் 10ல இருக்கக்கூடிய பணக்கார மாநிலங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் நம்ம தமிழ்நாடு வந்து எத்தனாவது இடத்துல வந்து இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல் இப்போ தான் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அவங்க வீடியோ கூப்பிடலாம். நம்ம இந்திய நாட்டில் வந்து பணக்கார மாநிலங்களின் பட்டியலை வந்து எப்படி பிடிக்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாநிலத்திலும் வந்து உள்நாட்டு உற்பத்தியை பொறுத்து தான் வந்து அந்த பட்டியலை வந்து பிடிக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து 10ஆயிரத்துல வந்து எந்த மாநிலம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேச மாநிலம் தான் இருக்கு. இந்த மாநிலத்துக்கு ஏன் மத்திய பிரதேசம் அப்படின்னு பேர் வந்துச்சு பார்த்தீங்க அப்படின்னா, இது இந்தியாவில் மைய பகுதியில் இருக்கிற காரணத்தால் தான் வந்து இதுக்கு மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மத்திய பிரதேச மாநிலத்தில் வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 8 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த மத்திய பிரதேச மாநிலம் வந்து விவசாயம், தொழில், அதுக்கப்புறம் வந்து சுற்றுலா போன்ற பல்வேறு துறைகளை வந்து பெற்றுக்கிறதா சொல்லப்படுது. இந்த மத்திய பிரதேச மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 15.22 லட்சம் கோடியாக இருக்குது. ஸோ இதனால தான் வந்து மத்திய பிரதேச மாநிலம் வந்து 10ஆயிரத்துல இருக்குது. அடுத்தது 9ஆயிரத்துல வந்து ஆந்திர பிரதேச மாநிலம் இருக்குது. இந்த மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம், வேளாண்மை, தொழில், அதுக்கப்புறம் வந்து சேவை துறைகளால் வந்து நிர்ணயிக்கப்படுறதா சொல்லப்படுது. இந்த மாநிலத்தில் வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 5 கோடி மக்கள் வந்து வாழ்றதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த ஆந்திர பிரதேச மாநிலத்தோட வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 15.89 லட்சம் கோடியா இருக்கு. இதனால தான் வந்து இது 9ஆயிரத்துல இருக்கு. அதுக்கப்புறம் 8ஆயிரத்துல வந்து தெலுங்கானா மாநிலம் இருக்கு. இந்த மாநிலத்தோட பொருளாதாரம் எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வேளாண்மை மற்றும் தொழில்துறையால நிர்ணயிக்கப்படுறதா சொல்லப்படுது. இந்த மாநிலத்துல வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 3 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. தெலுங்கானா மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 16.5 லட்சம் கோடியா இருக்கு. இதனால தான் வந்து இது 8ஆயிரத்துல இருக்கு. அதற்கு அடுத்தபடியா 7ஆயிரத்துல வந்து ராஜஸ்தான் மாநிலம் இருக்கு. இந்த மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம், வேளாண்மை, அதுக்கப்புறம் சுற்றுலாத்துறையால நிர்ணயிக்கப்படுது சொல்லப்படுது. இந்த ராஜஸ்தான் மாநிலத்தை வந்து 8 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த ராஜஸ்தான் மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 17.8 லட்சம் கோடியா இருக்கு. ஸோ இதனால தான் வந்து இது 7ஆயிரத்துல இருக்கு. அடுத்தபடியா 6ஆயிரத்துல வந்து மேற்கு வங்காளம் மாநிலம் இருக்கு. இந்த மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து எதனால் நிர்ணயிக்கப்படுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாநிலத்தில் வந்து கனிம வளங்கள் வந்து நிறைந்த மாநிலமா இருக்கு. இதன் மூலியமா வந்து இந்த மாநிலத்துக்கு வந்து அதிக வருமானம் கிடைக்கிறது சொல்லப்படுது. மேற்கு வங்காள மாநிலம் வந்து சணல் மற்றும் தேயிலை உற்பத்தியில வந்து முன்னிலையில் இருக்குது. ஸோ இதன் மூலியமா தான் வந்து இந்த மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து நிர்ணயிக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த மேற்கு வங்காள மாநிலத்தில் வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த மேற்கு வங்காள மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவா இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 18.8 லட்சம் கோடியா இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா 5ஆயிரத்துல வந்து உத்தரப்பிரதேச மாநிலம் இருக்கு. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாநிலத்துல வந்து கோதுமை, அரிசி, கரும்பு போன்ற பயிர்களை வந்து அதிகமா பயிரிடுறதா சொல்லப்படுது.
இந்தியாவிலே வந்து அதிகப்படியான சர்க்கரை உற்பத்தி வந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதன் மூலியமா இந்த மாநிலத்துக்கு வந்து அதிக வருமானம் வரதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம சுற்றுலாத்துறை, அதுக்கப்புறம் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை மூலியமா வந்து அதிக வருமானம் வரதா சொல்லப்படுது. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்துல வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 24 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா 24.99 லட்சம் கோடியா இருக்கு. நான்காவது இடத்துல வந்து குஜராத் மாநிலம் இருக்கு. இந்த குஜராத் மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாநிலம் வந்து விவசாயம் மற்றும் வேளாண்மையில வந்து முக்கிய பங்கு வகிக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து தொழில்துறையில வந்து பெட்ரோகெமிக்கல், ரசாயனங்கள், மருந்துகள், அதுக்கப்புறம் வந்து நகை தொழில்கள் வந்து முன்னிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதன் மூலியமா வந்து குஜராத்தோட பொருளாதாரம் வந்து முன்னிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த மாநிலத்துல வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 7 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் குஜராத் மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா 27.90 லட்சம் கோடியா இருக்கு. மூன்றாவது இடத்துல வந்து கர்நாடகா மாநிலம் இருக்கு. இந்த கர்நாடகா மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து இந்தியாவிலே வந்து வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரமா இருக்கு. அதுக்கு முக்கிய காரணமா வந்து தகவல் தொழில்நுட்பம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து உயிர் உற்பத்தி தொழில்நுட்பம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வேளாண்மை, அதுக்கப்புறம் விவசாயம் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த கர்நாடகா மாநிலத்துல வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 7 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் இந்த கர்நாடகா மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா 28.09 லட்சம் கோடியா இருக்கு. அடுத்தபடியா இரண்டாயிரத்துல வந்து தமிழ்நாடு மாநிலம் இருக்கு. இந்த தமிழ்நாடு மாநிலத்தோட பொருளாதாரம் வந்து தேசிய உள்நாட்டு உற்பத்தியில வந்து 9% வந்து பங்களிக்கிறது சொல்லப்படுது. தமிழ்நாட்டோட பொருளாதாரம் வந்து எதனால் நிர்ணயிக்கப்படுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா தொழில்துறை, விவசாயம், அதுக்கப்புறம் வந்து வேளாண்மை துறையால் வந்து நிர்ணயிக்கப்படுது சொல்லப்படுது. பல உற்பத்தி துறைகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அது என்னென்ன துறைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமொபைல் உற்பத்தி, அதுக்கப்புறம் வந்து மருந்துகள் உற்பத்தி, ஜவுளி உற்பத்தி, அதுக்கப்புறம் வந்து தோல் பொருட்கள் உற்பத்தின்னு சொல்லிட்டு பல உற்பத்தி பொருட்கள் இங்கே உற்பத்தி செய்யறதா சொல்லப்படுது. ஸோ இதன் மூலியமா வந்து தமிழ்நாடு மாநிலத்துக்கு வந்து அதிக வருவாய் ஈட்டுறதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மாநிலம் வந்து பணக்கார மாநிலமா இரண்டாவது இருக்க காரணம் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அரசியலும் வந்து ஒரு காரணமா இருக்கு. அது எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி செஞ்ச அரசியல் தலைவர்கள் வந்து சரியான சமூக உள்கட்டமைப்பை வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் மூலமா வந்து தமிழ்நாடு வந்து தொழில்துறையிலும் சரி கல்வியிலும் சரி நம்பர் 1ல இருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 7 கோடி மக்கள் வாழ்றதா சொல்லப்படுது. இந்த தமிழ்நாடு மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா 31.55 லட்சம் கோடியா இருக்கு. அடுத்ததா முதலிடத்துல வந்து மகாராஷ்டிரா மாநிலம் தான் இருக்கு. இந்த மாநிலத்தோட மொத்த பொருளாதாரமும் வந்து எதனால் நிர்ணயிக்கப்படுதுன்னு பாத்தீங்க அப்படின்னா தொழில்துறை, சேவைத்துறை, அதுக்கப்புறம் வந்து விவசாயத்துறைன்னு சொல்றாங்க. இந்த மகாராஷ்டிரா மாநிலம் வந்து ஆட்டோமொபைல், ஜவுளி உற்பத்தி, அதுக்கப்புறம் வந்து உணவு பதப்படுத்துதல், அதுக்கப்புறம் வந்து மருந்து உற்பத்தியில வந்து முன்னிலையில இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ இதன் மூலியமா தான் வந்து இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து பொருளாதாரம் நிர்ணயிக்கப்படுது. ஸோ இதனால தான் வந்து இது முதலிடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் வந்து எவ்வளவு மக்கள் வாழ்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 12 கோடி மக்கள் வாழ்றாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தோட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவா இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா 42.67 லட்சம் கோடியா இருக்கு. ஸோ இதனால தான் வந்து இது முதலிடத்துல இருக்கு. மேக்ஸிமம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.